வணக்கம் மக்களே, singapenneserial பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன பெண்ணை சீரியலில் நடித்த மகேஷ் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். singapenneserialல மகேஷ்ன்ற பேரில் நம்ம மனசுலலாம் நிலச்சி நிற்கிறவர் தான் நடிகர் DarshakGowda அவர்கள். இவங்களோட வாழ்க்கையை பற்றி தான் இந்த தொகுப்பில் பார்க்க போகிறோம். நடிகர் மகேஷோட உண்மையான பேர் DarshakGowda. இவங்க 1991ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க, அக்டோபர் 14ஆம் தேதி. இவங்க இந்தியாவில் இருக்க கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் பிறந்திருக்காங்க. தர்ஷக்கோட தற்போதைய வயது 34. தர்ஷக் அவர்கள் தன்னோட ஆரம்ப கல்வியை முடிச்சுட்டு கல்லூரி வரைக்குமே கல்வியை தொடர்ந்திருக்காங்க. இதுக்கப்புறம் தான் திரைக்கலை உலகத்தில் வாய்ப்பை தேடி போயிருக்காங்க. இதுக்கப்புறமா அவர் முதல் முதல்ல நடித்தது சென்ட்ரல் பங்கு கன்னடா சீரியலில் கண்மணியில் நாயகனாக நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் தமிழ் கன்னடம்னு சொல்லி 2 மொழி சீரியல்களையும் வேலை செஞ்சுருக்காங்க. இதனால் அவருக்கு ரசிகர்களிடையே ஒரு தரமான புகழும் வந்துச்சுன்னே சொல்லலாம். அவர் நடித்த கன்னடம் மட்டும் தமிழ் சீரியல்களை வரிசையாக பார்க்கலாம். கண்மணின்ற நாடகத்தில் கன்னடாவில் டிபியூட் சீரியலில் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அருந்ததி நாடகத்தில் 2019 தமிழ் சீரியலில் நடிச்சிருக்காங்க. காவியாஞ்சலி நாடகத்தில் கன்னடத்தில் 2020 ஒரு கன்னட சீரியலில் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் அனாமிக்கான 2024 ஒரு தமிழ் சீரியல் நடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் singapenneserialல 2023 தமிழ் சீரியலில் இப்போ வரையும் நடிச்சிட்ருக்காங்க. அனுப்பல்லவின்ற ஒரு சீரியல் 2025 கன்னடா சீரியலையும் நடிச்சிருக்காங்க. வினோதினி அப்படின்ற ஒரு சீரியலில் 2025 கேமியோ அப்பியரன்ஸில் நடிச்சிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. singapenneserialல அவர் நடித்த மகேஷ்ன்ற கதாபாத்திரம் ரசிகர்களோட மனசில் ஒரு முக்கிய மேல் லீடோட பங்காகவே இருக்குதுன்னு சொல்லலாம். சிங்கப்பெண்ணைங்கிறது தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற ஒரு பெரும் குடும்ப நாடக சீரியல். இது 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 9ஆம் தேதி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக தொடங்கியிருக்கு. இதுக்கப்புறம் நல்ல வரவேற்பையும் பெற்றுச்சு. இது சன் டிவியிலிருந்து ஒளிபரப்பாகிறது. இதுக்கப்புறம் தமிழ் மக்கள் இதை சூப்பர் ஹிட்னு சொல்லி வரவேற்றிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. DarshakGowda அவருக்கு திருமணமும் ஆயிடுச்சு. அவரோட மனைவி பெயர் ஷில்பா ரவி. அவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறாங்க. சமூக ஊடகங்களை தொடர்ந்து ரசிகர்களை அணுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னோட வாழ்க்கையில் நடந்த கலை அனுபவங்களை பற்றியும் பகிர்ந்துக்கிறாங்க. தர்ஷக் சொல்லும்போது, தமிழ்லேயும் கன்னடத்துலேயும் வேலை செய்கிறதுல மொழி மற்றும் கலாச்சார வேறுபாடு தான் எனக்கு இருந்துச்சு. அதை தான் நான் அனுபவித்தேன். ஆரம்பத்தில் தமிழ் மொழி கொஞ்சம் சவாலாக தான் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல பயிற்சியின் மூலமாக அதை நல்லாவே பழகிட்டேன். அவர் ரசிகர்களோட சமூக வலைதளங்களில் அப்படியே தொடர்புலேயே இருந்துகிட்டு இருக்காங்க. நிறைய புகழ்பெற்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் செல்ஃபி இன்டர்வியூஸ்க்காக போயிருக்காங்க. உதாரணமாக வணக்கம் தமிழா போன்ற நிகழ்ச்சிகளெல்லாம் சொல்லலாம்.
தர்ஷக் இப்போ புதிய சீரியல் மற்றும் வெவ்வேறு கதாபாத்திரங்களில் தொடர்ந்து நடிக்கிறதுக்காக எதிர்பார்க்கப்பட்டுருக்கு. இவரோட பரிமாண பாத்திரங்கள்லாம் ரசிகர்கள் ரொம்பவே விரும்பிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இது அவரை இன்னும் முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும் கூட சொல்லலாம். இந்த மாதிரி தான் தமிழர்களோட மனசில் வைக்கிற அளவுக்கு ஒரு திறமையான நடிகர் தான் தர்ஷக் கவுடா அவர்கள். நண்பர்களே, உங்களுக்கும் இந்த நடிகர் தர்ஷக் கவுடாவை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.